முதல் கேள்வியை நான் மோசஸ் அவர்களிடமிருந்தே ஆரம்பிக்கிறேன். அம்பேத்கர் பெயரை சொல்றதுக்கு பதிலா நூறு முறை பகவான் பெயரை சொல்லியிருந்தா சொர்க்கத்துலயாவது இடம் கிடைச்சிருக்கும். இது ஒரு ஃபேஷனா இருக்கு, இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் வர்றதுக்கு முன்பு பகவானின் பெயர், கடவுளின் பெயரால் இந்தியா வந்து எந்த அளவுக்கு டிஸ்கிரிமினேட் பண்ணப்பட்டிருந்தது அப்படின்றத நம்மளால இப்போ வரைக்கும் பார்க்க முடியும். வாழ்விடங்கள் தனியா, எல்லாருக்குமே வந்து ஒரு தனி சுடுகாடு, கல்வி உரிமை மறுக்கப்பட்டிருந்தது, பெண்களுக்கு சொத்து உரிமை மறுக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரி நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸில் அது எல்லாத்தையுமே வந்து அம்பேத்கர் வந்து கொண்டு வந்து அதை கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டாக மாற்றினார். அப்போது இங்கே கான்ஸ்டிடியூஷன் இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வர்றதுக்கு முன்பு என்ன விதமான ஒரு சோசியல் ஸ்ட்ரக்சர் இருந்தது, அந்த சோசியல் ஸ்ட்ரக்சர் தான் உண்மையிலேயே வந்து இங்கே ஒரு நரகமாக இருந்தது. அப்போ அதை அப்படியே ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய புரட்சியாளர் தான் தலைவர் அம்பேத்கர் அவர்கள். இப்போ என்னன்னா, நம்ம எப்பவுமே நம்மளுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல நம்ம எந்த ஒரு விஷயத்தை வந்து டெய்லி பழக்கப்படுத்தி வச்சிருக்கிறோமோ அது சில நேரங்களில் நம்ம கான்சியஸா இல்லாத நேரத்தில் அது வெளியே வந்துடும். பாஜக என்ன பண்ணாங்கன்னா, கான்சியஸா அம்பேத்கரை வந்து அவங்க உரிமை கோரிக்கிட்டே இருந்தாங்க எல்லா இடங்கள்லையுமே. அம்பேத்கர் எங்களுக்கான தலைவர், அம்பேத்கர் இந்துத்துவ அம்பேத்கர் அப்படின்ற மாதிரி அம்பேத்கர் என்னமோ அவங்களுக்கான லீடர் மாதிரி உரிமை கோரிட்டு இருந்தாரு. அதை தமிழ்நாட்டுல நாங்க தான் அம்பலப்படுத்தணும். அம்பேத்கருக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நீங்க உங்களுக்கு அம்பேத்கரை கொண்டாடுவதற்கு எந்த விதமான அருகதையும் கிடையாதுன்றதை தமிழ்நாட்டில் நாங்கள் அம்பலப்படுத்தணும். விஷயத்தை அவங்க மைண்ட்ல பிராக்டிஸ், சப்கான்சியஸ் மைண்ட்ல பிராக்டிஸ் பண்ணி வச்சிருந்தாங்களோ அதை தான் அமித்ஷா வெளிப்படுத்துறாரு. இப்போ என்னன்னா, பாரத ரத்னா விருது வந்து காங்கிரஸ் கொடுக்கல, நாங்க தான் எங்களோட கூட்டணியில இருந்து நாங்க தான் கொடுத்தோன்னு சொல்றீங்களே, அப்ப எதுக்கு வந்து விபி சிங் ஆட்சி நீங்க கலைச்சிங்க? அப்போ விபி சிங் ஆட்சி எதன் அடிப்படையில கலைக்கப்பட்டது, எந்த கோட்பாட்டுக்கு அதுக்கு பின்னால் இருந்து அதை இயக்குச்சு? ஸோ அப்போ அம்பேத்கரை செலிப்ரேட் பண்றதுன்னு இருக்குல்ல, அது வந்து வெறுமனே வந்து ஒரு ஐடென்டி பாலிடிக்ஸ். அம்பேத்கரை வெறுமனே வந்து பெயரளவில் செலிப்ரேட் பண்றது வந்து அம்பேத்கரை செலிப்ரேட் பண்றதுக்கு அர்த்தமாகாது. அம்பேத்கர் எங்கேயுமே வந்து தலித் கம்யூனிட்டில இருந்து யாராவது ஒருத்தரை வந்து நீங்க வந்து ஹைரார்கி போஸ்டிங்ல கொண்டு போய் வச்சுட்டீங்கன்னா நீங்க வந்து அந்த கம்யூனிட்டியை எம்பவர் பண்ணதா அர்த்தம்னு சொல்லிட்டு அதை ஒரு கான்செப்டா எங்கேயுமே பேசல. புரட்சியாளர் அம்பேத்கர் உடைய சிறப்பு என்னன்னா, அவர் எந்த கான்செப்டை பேசினாரோ அந்த கான்செப்டை நடைமுறைப்படுத்தியிருக்கிறாரு, அவருடைய வாழ்வியல் அதை பின்பற்றி இருப்பாரு. அப்ப அம்பேத்கர் எந்த ஒரு கான்செப்டை தத்துவத்தை நம்மளுக்கு கொடுத்துட்டு போனார் அப்படின்னா, தலித் எம்பவர்மெண்ட் அப்படிங்கிறது இல்ல சோசியல் எம்பவர்மெண்ட் அப்படிங்கிறது செலக்டிவிசம்னு சொல்லுவாங்க. யாராவது ஒருத்தரை நீங்க கூப்பிட்டு இந்த அதிகாரம் கொடுத்துட்டேன், இப்ப திரௌபதி முர்மு நான் வந்து இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் சிட்டிசன் பிரசிடென்டா உருவாக்கிட்டேன், அப்ப மணிப்பூர்ல நடக்கக்கூடிய கலவரங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அப்ப அவங்க ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க இருக்கிறாங்களா, இருக்க முடியுதா? மணிப்பூர்ல நடந்த கலவரத்துக்கு அந்த அந்த மாநிலத்துடைய சிஎம் என்ன சொல்றாரு, நாங்க இதுக்கு பொறுப்பேற்றுக்க முடியாது அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து நகர்றாங்க. அப்போ என்ன விஷயம்னா, தலித் எம்பவர்மெண்ட், சோசியல் எம்பவர்மெண்ட்ன்றது யாரோ ஒரு நபரை நீங்க வந்து பிக் பண்ணி அவங்கள வந்து குளோரிஃபை பண்றது, அவங்கள கொண்டாடுறது அப்படி கிடையாது. புரட்சியாளர் அம்பேத்கருடைய ஐடியாலஜிக்கு நீங்க வந்து சட்ட அங்கீகாரம் கொண்டு வரணும். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அன்றைக்கு காங்கிரஸ்ல வந்து சட்ட அமைச்சர், அவர் ஏன் அந்த அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்தாரு, அதுக்கான காரணம் என்ன? பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன்ன்றது என்ன அர்த்தம்னா, அந்த மக்களை நீங்க ரெப்ரசென்ட் பண்ணணும். அந்த மக்களை ரெப்ரசென்ட் பண்ணணும்னா அவங்களுடைய இஷ்யூஸை நீங்க ரெப்ரசென்ட் பண்ணணும். அப்போ அன்று அந்த சூழ்நிலை அங்க இருக்க முடியல அப்படின்றதுனால தான் அந்த சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றாரு.